தி சாணக்கிய நிதி வாழ்க்கையை மாற்றும் ஆறு ஆபத்தான ரகசியங்கள். இந்த உலகத்தில் ஒரு தவறான முடிவு, ஒரு தவறான நம்பிக்கை, ஒரு தவறான மனிதன் ஒரு மனிதனின் முழு வாழ்க்கையையே அழித்துவிடும். இது கற்பனை இல்லை, இதுதான் சாணக்கியன் வாழ்ந்த காலத்தின் உண்மை. சாணக்கியன் ஒரு தத்துவஞானி அல்ல, ஒரு போதகர் அல்ல. அவர் ஒரு யுத்த தந்திரவாதி, ஒரு மனித மனங்களைப் படிக்கும் மேதை, ஒரு அரசர்களை உருவாக்கிய குரு. அவர் எழுதிய சாணக்கிய நிதி நல்லவராக இருங்கள் என்று சொல்லவில்லை, உயிர் பிழைக்க புத்திசாலியாக இருங்கள் என்று சொன்னது. அதனால்தான் சாணக்கியன் சொன்ன சில உண்மைகள் ஆபத்தானவை என்று அழைக்கப்படுகின்றன. ஆபத்தானவை ஏனென்றால் அவற்றை தவறாக புரிந்து கொண்டால் உறவுகள் உடையும், வேலை போகும், மன அமைதி அழியும். இன்று நாம் பார்க்கப் போவது சாணக்கிய நிதியில் உள்ள ஆறு ஆபத்தான வாழ்க்கை ரகசியங்கள். கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் அறிவு இல்லாத ஞானம் அறியாத விஷம் போல ஆபத்தானது.
கண்ணை மூடி நம்புவது பகைவனை விட ஆபத்தானது. சாணக்கியன் சொல்கிறார், உன் ரகசியங்களை யாரிடமும் பகிராதே, அது உன்னை அழிக்கும். இது கொஞ்சம் கடுமையாக தோன்றலாம், ஆனால் ஏன் என்று பார்ப்போம். ஒரு கதை. ஒரு அரசன் தனது சிறுவயது நண்பனை முழுமையாக நம்பினான். அவனிடம் எல்லாவற்றையும் சொன்னான். தன் பயம், தன் திட்டம், தன் பலவீனம். வெளியிலிருந்த பகைவன் தெரிந்தவன், ஆனால் அரண்மனையிலிருந்த பகைவன் தெரியாதவன். ஒரு இரவில் அரசன் கொல்லப்பட்டான். பகைவனால் அல்ல, நண்பனால். இன்றைய வாழ்க்கையில் வேலையிடத்தில் அதிகம் பேசுவது, எல்லாரிடமும் மனதை திறப்பது, யாரையும் சந்தேகிக்காதது, இவை எல்லாம் ஆபத்தானவை. தவறாக புரிந்தால் யாரையும் நம்பக்கூடாது என்ற தனிமை வரும். சரியானது சாணக்கியன் சொல்வது, நம்பிக்கை கொடு, ஆனால் மெதுவாக. வார்த்தையை அல்ல, செயலை கவனி.
ரகசியம் இரண்டு. செயலில்லாத அறிவு அறியாமையை விட மோசமானது. சாணக்கியன் நம்பியது ஒன்றுதான், செயல்படாத அறிவு சுமை. ஒரு கதை. ஒரு பெரிய பண்டிதன், ஆயிரம் நூல்கள் படித்தவன், வாதத்தில் வல்லவன், ஆனால் வாழ்க்கையில் தோல்வியடைந்தவன். மற்றொரு மனிதன் குறைந்த அறிவு, ஆனால் அதை பயன்படுத்தினான், வாழ்க்கையில் உயர்ந்தான். இன்றைய உண்மை. இன்று பலர் வீடியோ பார்க்கிறார்கள், கோட் சேமிக்கிறார்கள், புத்தகம் வாங்குகிறார்கள். ஆனால் ஒன்றும் மாற்றவில்லை. ஆபத்து, எனக்கு எல்லாம் தெரியும் என்ற மாயை. ஞானம், ஒரு சிறிய செயல் ஆயிரம் யோசனைகளை விட பெரியது. ரகசியம் மூன்று. வறுமை அவமானத்தை விட வேகமாக மரியாதையை அளிக்கும்.
இது மிகவும் கசப்பான உண்மை. சாணக்கியன் சொன்னார், வறியவன் எங்கும் மதிக்கப்பட மாட்டான். ஒரு கதை. ஒரு நேர்மையான மனிதன் தன் செல்வத்தை இழந்தான். முதலில் மக்கள் உதவினார்கள். பிறகு பரிதாபம். பிறகு தவிர்ப்பு. இறுதியில் அவனது அறிவே மதிக்கப்படவில்லை. இன்றைய வாழ்க்கை. பணம் இல்லாதபோது குரல் கேட்கப்படாது. பொருளாதார அழுத்தம் முடிவுகளை தவறாக்கும். தவறான புரிதல், பணம்தான் எல்லாம் என்ற பேராசை. சாணக்கியன் சொல்வது, பணத்தை வழிபடாதே, ஆனால் அவமதிக்காதே. பொருளாதார நிலைத்தன்மை சுதந்திரம். ரகசியம் நான்கு. கட்டுப்பாடில்லாத உணர்ச்சிகள் உன் எதிரியின் ஆயுதம். சாணக்கியன் பார்வையில் கோபம், பயம், ஆசை, பொறாமை, பலவீனம். ஒரு கதை. ஒரு வீரன் சிறிய அவமதிப்புக்கும் கோபப்பட்டான். அவன் தைரியசாலி, ஆனால் குறுகிய ஆயுள். மற்றொரு மனிதன் அமைதியானவன், அவமானத்தை சகித்தவன். அவன் நீண்ட காலம் ஆட்சி செய்தான். இன்றைய வாழ்க்கை. கோபம் வேலை போகும். பயம் வளர்ச்சி நின்றுவிடும். ஆசை அமைதி போகும். தவறான புரிதல், உணர்ச்சிகளை அடக்குவது ஈக்குவல்ஸ் டு கல்லாக மாறுவது. ஞானம், உணர்ச்சிகளை உணர், ஆனால் அவை உன்னை நடத்த விடாதே.
ரகசியம் ஐந்து. முட்டாள் நண்பன் புத்திசாலி பகைவனை விட ஆபத்தானவன். சாணக்கியன் அரசர்களிடம் சொன்ன எச்சரிக்கை. தவறான ஆலோசகர் ஈக்குவல் டு அழிவு. ஒரு கதை. ஒரு அரசன் நேர்மையான ஆனால் அறிவில்லாத அமைச்சரை வைத்திருந்தான். அவன் உணர்ச்சியால் முடிவு செய்தான். அரசன் கேட்டான். விளைவு, நாடு அழிந்தது. இன்றைய வாழ்க்கை. தவறான நண்பர்கள், எஸ் மேன் கூட்டம், உணர்ச்சியால் ஆலோசனை தருபவர்கள். ஆபத்து, மற்றவர்களை இழிவாகப் பார்க்கும் அகந்தை. ஞானம், உன் ஈகோவை வளர்க்கிறவர்களை அல்ல, உன் அறிவை வளர்க்கிறவர்களை தேர்வு செய்.
இந்த வீடியோ உங்கள் மனதில் ஒரு சிந்தனையையாவது மாற்றியிருந்தால், ஒரு விஷயத்தையாவது புதிதாக புரிய வைத்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த சாணக்கிய ஞானம் உங்கள் நண்பர், குடும்பத்தினர் அல்லது வாழ்க்கையில் குழப்பத்தில் இருப்பவர் ஒருவருக்காவது பயனாக இருக்கும் என்று நினைத்தால் ஷேர் செய்யுங்கள். இன்னும் இப்படியான ஆழமான வாழ்க்கை கதைகள், சாணக்கிய நிதி ரகசியங்கள் மற்றும் மனதை மாற்றும் ஞானங்கள் தவறவிடாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் அடுத்த வீடியோவுக்கான அறிவிப்பு வர பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவுதான் இந்த சேனலின் உண்மையான சக்தி. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.